அப்படி வெண்பா எழுதி வந்திருப்பவர்கள் ஐயா குழந்தைசாமி ஐயா அவர்களிடம் கொடுத்து ஐயா அவர்கள் அதை நெறிப்படுத்தி செய்வார். ஐயா வாங்க. குழந்தை.
சரி, சரி.
இந்த அமர்விற்கான ஈற்றடி விழுமியமே வாழ்வியலின் வேர். இதில் ஒரு 6 வெண்பாக்கள் இருக்குங்க, அதை படிக்கிறேன். பொருளும் பெரும்புகழும் போகமும் வாழ்வில் வரும் போகும் என்றும் நிலைக்கா கருதி கெழுதகவே உள்ளத்து கேண்மையை பேணும் விழுமியமே வாழ்வியலின் வேர். விருதுகளும் வெற்றியுமே வாழ்வில் வெளிச்சம் தருவனவென்றெண்ணிடல் வேண்டாம். நெறியை தழுவிய வாழ்வே சிறப்பு தேர்வீர் விழுமியமே வாழ்வியலின் வேர். கூரான சிந்தையும் கொண்ட செயல் ஆற்றலும் சீராக்கா மாந்தரின் வாழ்க்கையை மாறா வழிவழிவாய்ச் சான்றோர் வகுத்து கொடுத்த விழுமியமே வாழ்வியலின் வேர். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்தலே மானிடர் உய்யும் வழியென்று உணர்ந்திடுவோம். மெய்யாய் உள்துள்ளம் பண்படுத்தும் ஒல்கா நெறியாம் விழுமியமே வாழ்வியலின் வேர். நெறி நீங்கி நேர்மை தவறியே வாழ்வில் குறியேதும் இன்றியே கொன்னே திரிந்தால் கழுவாயோ இல்லை இவ்வாழ்க்கைக்கு கைக்கொள் விழுமியமே வாழ்வியலின் வேர். அன்பு நான் ஒப்புரவு வாய்மை கனிவுள்ளம் என்னும் இப்பண்புகளே நன்னெறியாம். நன்றே பழுதிலா வாழ்க்கை பயனுறவே செய்யும் விழுமியமே வாழ்வியலின் வேர். நன்றி, வணக்கம். பொன்சிங் ஐயா அவர்களுடைய கவிதை நூலுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்து அவர் கையாலே அதற்கு ஒரு நூலை வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
வழக்கறிஞர். அடுத்து வழக்கறிஞர் ரவீந்திரன் ஐயா அவர்கள்.
நல்லா நிறுத்தி படிங்க.
எழுமின் எனும் வார்த்தை இன்பமாய்ப் பாய்கிறது. விழுமின் எனக் கேட்டு எழுந்து நடைபோட்டு உழைமின் பிறகு உன்னதம் உமை தேடி வரும் விழுமியமே வாழ்வியலின் வேர். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. தினமது தித்திக்கத் திரும்பத் திரும்ப சொல்லும் உடன்பாட்டு வார்த்தை உன்னதம் விழுமியமே வாழ்வியலின் வேர். நல்லெண்ணம், நம்பிக்கை, நற்குணங்கள் என அல்லும் பகலும் அகலாத நினைப்புடன் வாழ்பவனே வாழ்வின் மகிழ்ச்சியான மாமனிதன் விழுமியமே வாழ்வியலின் வேர். நம்பிக்கை கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். அம்பிகை அருள் பெறவும் அனைத்து சுகம் பெறவும் தொழும் மனமும் தோல்வியில்லா நெறி கொண்ட விழுமியமே வாழ்வியலின் வேர். நல்லது செய்தாலும் நாலு பேர் தூற்றுவான், உள்ளத்தில் தோன்றும் உன்னதத்தை செய்வோம். கழுவிய நீரில் நழுவிய மீன் போன்ற விழுமியமே வாழ்வியலின் வேர். வாழ்விலும் தாழ்விலும் மற்றவர்கள் விட்டாலும் பாழ்பட்டு போன பசப்பு வாழ்க்கையை செம்மையாக்கு. நழுவும் ஆடையை நாணாமல் பிடிக்கும் நல் நட்பெனும் விழுமியமே வாழ்வியலின் வேர். கருத்துக்கள் கவனமாய் முளைக்க வேண்டும், செருப்புடன் பேசுவதை நிறுத்த வேண்டும். செழிப்புடன் சிறப்பாய் வாழ், ஏனெனில் விழுமியமே வாழ்வியலின் வேர். நல்லெண்ணம் நல்வாழ்வு நமக்கு தேவை, இல்லாளொடு இன்பமாய் இருந்து வாழ். பழகி பழகி பல்லுயிர் பேணி மகிழ்ந்திரு விழுமியமே வாழ்வியலின் வேர். நன்றி.
உங்களுடைய அந்த ரெண்டாவது அடியிலே நான்காவது சீர் எதுகையில் வர வேண்டும். இரண்டாவது அடியில் நான்காவது சீர்.
எனக்கு வெண்பான்னா என்னன்னே தெரியாது. வெண்பாவை படித்த பிறகு நாங்கள் பேசுறது தான் வெண்பா எழுத வேண்டும்ங்கிற ஆசை வந்தது. அந்த ஆசையில் விளைந்த
அதை திருத்திடலாமா?
திருத்திக்கலாம் ஐயா. அது திருத்தி நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுங்க. நாங்கள் எழுத வேண்டும்ங்கிற எண்ணம் வந்தது, ஆசை ஏற்பட்டது, அதனால் இந்த வெண்பாவை எழுதி வந்திருக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரிங்கய்யா. அடுத்து யார் படிக்கிறீங்க?
நன்றி. பூவரசி மலைமகள்.
மகிழ்ச்சி.
பரமன் படிக்கணும்.
சிறப்பாக பேசுறீங்க.
விழுமியமே வாழ்வியலின் வேர்.
வேர்விட்டெழுந்தே விழுதுபல தாங்கியதே ஓர்மை பல படைத்த பொன் மனிதம். வாழ்ந்தே முழுமை படிப்படியாய் முற்றெய்திக் காட்டும் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
கொஞ்சம்
சரி, படி
வேரூன்றி காலூன்றி வித்தகர்கள் தோன்றியதாய், பேரூர்ந்து வந்தது போல் தெள்ளியதாய், ஊரூராய் தொழுதேத்தும் தொன்மங்கள் தொய்வின்றி தொட்ட விழுமியமே வாழ்வியலின் வேர். வேர்களை நம்பி விழுதுகள் கூத்தாடும் சீர்கூட்டும் மேகம்போல் செவ்வியல்கள் நேர்வார் அழுதும் தொழுதும் அடிச்சுவடாய்த் தந்த விழுமியமே வாழ்வியலின் வேர். வேர்வை துளிகள் விளைச்சல் கொண்டெழும்பியதே ஊரென்றும் நாளென்றும் ஓர் உலகாய் சீர்கொண்டு உழுதொழிலில் உய்ந்துய்ந்தே ஒப்பற்ற காப்பாம் விழுமியமே வாழ்வியலின் வேர். வேருக்கு வெந்நீரை வேண்டாதார் ஊற்றி இங்கு ஊரும் புழுப்போல் உடைத்துச் சிதைத்தாலும் ஓங்கும் விழுமியமே வாழ்வியலின் வேர். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கொடுத்துட்டீங்களா? சரி.
அடுத்து தலைமை ஆசிரியர் ஏ. ஜெகநாதன் ஐயா.
ஐந்து வெண்பா போதுங்க. வெவ்வேறு 10 எழுதி தூக்கிட்டு வர்றாரு. படிச்சிருங்க. அது 5 வெண்பா போதும். படி.
பெரும்பேறாய் பெற்றதே இம்மானிடத்தில் அரும்பிய வாழ்விது ஆக்கமும் பெற்றே தழுவிய கொள்கை தடமது மாறா விழுமியமே வாழ்வியலுக்கு வேர். அரிதரிதாய் பெற்றிட்ட மானிட வாழ்வில் பெரிதினிது பேரதுவாய் செய்தவமே நன்னெறியடி தழுவிய கொள்கையும் கோட்பாடும் தந்திடு மா விழுமியமே வாழ்வியலுக்கு வேர். மனநலம் என்றும் மறுமைக்கு மருந்து, இனநலம் சூழ்ந்திட இம்மைக்கு உயர்வு தழுவிய இந்நெறி ஒன்றியே ஓங்கும் விழுமியமே வாழ்வியலுக்கு வேர்.
அடுத்து கனகசெல்வம்.
அரங்கத்தை அணி செய்து கொண்டிருக்கின்ற சான்றோர்கள் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் இந்த மன்றத்திற்கு புதியவன் என்பதாலும் இன்றுதான் முதலில் அரங்கேற்றம் என்பதாலும் என்னை அறிமுகம் செய்து கொள்ள விரும்புகிறேன். என் பெயர் கனகசெல்வம். மத்திய சுங்க கலால் வரித்துறை ஒரு கண்காணிப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். கவிதைகளில் ஆர்வம் உண்டு, கவிதைகள் எழுதுவேன். 2 புத்தகங்கள் கவிதை நூல்கள் வெளியிட்டுள்ளேன். ஐயா அவர்கள் தான் அதற்கு அணிந்துரையெல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். என்னுடைய ஈற்றடிக்கு எழுதிய வெண்பா விழுமியமே வாழ்வியலின் வேர். விழுமியம் வாழ்வியலின் விழுமியம் என்றதுமே வள்ளுவரை தவிர வேறு யாரும் நினைவுக்கு வர மாட்டார்கள். வாழ்க்கையின் அத்தனை விழுமியங்களையும் அவர் தான் சொல்லியிருக்கிறார். அதனால் திருக்குறள் எடுத்து வைத்துக் கொண்டு அப்படியே புரட்டி கொண்டே வந்தேன். அதில் இருக்கிற கருத்துக்களை அப்படியே என் வரிகளில் எழுதியுள்ளேன். ஆதரவு கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். அன்பும் அறனும் அறஞ்சார்ந்த நற்செயலும் என்றும் பிறர்க்குதவும் ஏற்றதோர் பண்பில் வழுவாது நல்லவனாய் வாழ்கின்ற வாழ்வின் விழுமியமே வாழ்வியலின் வேர். கற்றலும் தாமுணர்ந்து கற்றபடி நிற்றலும் குற்றம் பொறுத்து குணம் போற்றி சுற்றம் தழுவி அதை தாங்குகிற தன்மை தவறா விழுமியமே வாழ்வியலின் வேர். அன்பு அடக்கம் அழகில் பொறையுடைமை நன்றி மறவாமை நல்லொழுக்கம் என்றும் வழுவா நடுநிலைமை வெஃகாமை என்னும் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
சொல்லுங்க.
பயனுளவே பேசல் பயன் மரம்போல் உதவல் உயர் உள்ளல் நட்பொழுக்கம் உயர்ந்தோர் வழுவனவை நீக்கி வசையின்றி வாழல் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
சொல்லுங்க சொல்லுங்க. கிளம்பியாங்களா? சரி,
பிறனில் விழியா பெருங்கற்பு ஆணின் அரணாகும் அன்பு துணையின் உறவால் பழுதறவே வாழுகின்ற பண்பான வாழ்வின் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
பார்த்து இருக்கிறேன். 2 மணிக்கு வர்றேன். 2 மணிக்கு வர்றேன். சரி.
இல்லத்தாள் மாண்பாய் இனிய மனையறத்தின் நல்முத்தாய் நன்மக்கள் நல்விதியால் நல்லோர் தொழுகின்ற வாழ்க்கை தகைந்தால் அடையும் விழுமியமே வாழ்வியலின் வேர். எண்ணித் துணிதல் எந்நாளும் நன்றாற்றல் அண்டி பெரியோர் அணி சேர்த்தல் மண்ணில் எழுமையும் இன்பம் இனிதே வழங்கும் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
காலம் இடனறிந்து கடமை தனை செய்து ஞாலம் புகழ்கின்ற நல்லவராய் ஆழம் விழுதெனவே வேரூன்றி வெற்றி மிக பேணும் விழுமியமே வாழ்வியலின் வேர். நித்தம் நிலம் பார்த்து நீரிட்டு எருவிட்டு முத்தாய் பயிர் விளைத்து மூவுலகின் வித்தாய் உழுதொழிலால் மாந்தர் உயிர்காக்கும் உழவன் விழுமியமே வாழ்வியலின் வேர். அறம்பொருளை பாடிட்டு இன்பத்திலே ஒரு வெண்பா எழுதணும்னு ஆசைப்பட்டேங்க. இருநோக்கு கொண்ட இனியவளின் நோக்கில் மருந்தாகும் நோக்கில் மயங்கி விருந்தாய் எழுபிறப்பும் நீளுகிற இல்லறமே பேணும் விழுமியமே வாழ்வியலின் வேர். வள்ளுவர் 10 குறள் ஒரு அதிகாரத்துக்கு எழுதின மாதிரி இந்த ஈற்றடிக்கு நான் 10 குறள் எழுதியிருக்கேன். ஏற்ற குறளை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிநாதன் தான்.
அந்த பழவன்
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அவிநாசியைச் சேர்ந்த கவிஞர் பழவன் அவர்கள் இந்த நிகழ்விற்கு சில வெண்பாக்களை அனுப்பியிருக்கின்றார்கள்.
பழமங்களா?
ஆமாம், இத்தோடு ரூபாய் 500 அவர்கள் இந்த மன்றத்திற்கு நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். அதை நான் ஏற்கனவே அவரிடம் தந்துவிட்டேன். கவிதையை மட்டும் வாசிக்கின்றேன். திரு பழவன் அவிநாசி. விண்ணில் பறந்தாலும் விண்மீன் தொட்டாலும் கண்ணின் இமை போல காலம் நெகிழுமே. இந்த மண்ணில் வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் உண்ணும் உணவே மருந்து. அந்த தலைப்பில் இது.
உண்ணும் உணவே மருந்து ரொம்ப
ஆமாம் ஆமாம். எண்ணம் பலவாக நெஞ்சில் நிறைந்தாலும் வண்ணம் மாறாத மலர்கள் சிரித்தாலும் கண்ணின் மணி போல உயிரை காக்க நாம் உண்ணும் உணவே மருந்து. அழகிய செந்தமிழையும் அரிய திருக்குறளும் பழக இனித்திடும் தொகை நூலும் நம் நிழல் போல் தொடர்கின்ற கம்பன் கவியும் விழுமியமே வாழ்வியல் நெறி. இப்படி ஒரு 3 கவிதைகள் எழுதி ஐயா போட்டிருக்காரு. என்னுடைய கவிதைகள் இது.
சரி,
அடுத்து
உங்களோட அடுத்தது.
என்னுடைய கவிதைங்க. வேற்றுமையில் ஒற்றுமையே, வேற்றுமையில் ஒற்றுமையே பாரதத்தின் தத்துவம். மாற்றாரை மதிப்பதே மாண்புடைமை. நல்லறம் தழும்பி பாதை வகுத்த மகான் காந்தியை போற்றும் விழுமியமே வாழ்வியலின் நெறி. காஷ்மீர் முதல் குமரி எனும் ஒருமித்த பாரதத்தில் வேஷமிட்ட விசும்பிகளின் ஊடுருவலா மழலையர் மழுகூர் கல்வியால் மாளலாமா நேசமெனும் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
மூன்றாவது, வான்வழி பறப்பது மட்டிலா மகிழ்ச்சியே. வான்வழி பறப்பது மட்டிலா மகிழ்ச்சியே. தேன்தரு பயணமெனின் மிகையன்று. தேன்தரு பயணமெனின் மிகையன்று. ஒரு நொடி கழுகு தொட உயிர்ப்பலி ஏராளம். கவனமெனும் விழுமியமே வாழ்வியலின் வேர். 10 திங்கள் சுமந்தெடுத்து பாங்குடன் முத்தன கண்ணின் மணியானாள் பெற்றவள். பழுதன உடலாயின் விடுதியில் சேர்க்கா விழுமியமே வாழ்வியலின் வேர். நன்றி.
நல்லா எழுதிருக்கீங்களா?
கூட்டுவான் விழவன்பாளையம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். எப்போதும் எனக்கு வீட்டில் உட்காந்து எழுதுறதுக்கு வீடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல சூழல் வராமல் இங்கே வந்து உட்காந்தாதான் ஏதோ கொஞ்சம் எழுதுறது.
நீங்கள் வீட்லேயே எழுதிட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல.
அவ்வளோ நேரமும் ஒதுக்க முடியறதில்லை. ஆனால் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்தாக்கா முடியுது, இயல்கின்றது.
சரி சரி சரி, படிங்க படிங்க.
வழுக்கி வழுக்கி விழினும் நிமிர்ந்து எழுகின்றாய் நின்வன்மை கண்டே வழுத்தி தொழுகின்றோம் நின்றன் கருத்தாம் உழைக்கும் விழுமியமே வாழ்வியலின் வேர். தமிழுக்கு அமுதென்ற பெயர் கொடுத்தான் சுப்பன், அமிழ்தான அம்மொழியை போற்றி அமிழ்வோம் வழுவாது நந்தமிழ்பால் காட்டுகின்ற அன்பின் விழுமியமே வாழ்வியலின் வேர். ஞாலத்து மொழிகள் அனைத்திற்கும் அன்னை காலத்தால் நின்றிருக்கும் நந்தமிழே தேர்க அழிந்திட வீடாமல் பேணுகின்ற பண்பின் விழுமியமே வாழ்வியலின் வேர்.
இந்த சுப்பன்னு என்ன சொல்றீங்க?
பாரதிதாசன்.
அவர் வேற போடு, வேற பேர் போட்டு.
ஏங்க எதனால அப்படி சொல்றீங்க? குப்பனும் சுப்பனும் அவரே எழுதியிருக்கிறாரு.
அது சரி, அது சரி.
குப்பனை சுப்பன் என்ற காலமும் போச்சேன்னு எழுதியிருக்கிறார். அப்புறம் நம்ம எதுக்கு அதை?
அப்படியே கொடுங்க.
ஐயா குமாரசாமி.
யாரு?
அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பிய தமிழன் தொன்று தொட்டு இன்று வரை நல்கிய வாழ்வினை நாடிடுவோம். சொல்லும் ஒழுக்கமும் பண்பாட்டுக் கூறாய் நினைக்க விழுமியமே வாழ்வியலின் வேர்.
திருக்குறள் ஊற்றி எரிக்கும் விளக்கே தெருவுக்கும் நல்லொளி சேர்க்கும். விருந்தும் ஒழுக்கமும் பண்பும் உயர்ந்திடவே ஏற்கும் விழுமியமே வாழ்வியலின் வேர். சங்கத்தின் காலந்தான் தங்கத்தின் காலமும் மங்காத பண்பாட்டின் மானுடம் சிங்க வலுவுடன் நம்பிக்கை வற்றாத ஊற்றின் விழுமியமே வாழ்வியலின் வேர். தொன்மையை தேடிட சோலைகள் பூத்திடும், நன்மைகள் ஏராளம் நாடி வரும், என்றும் விழுந்தெழும் பட்டறிவே மேலோங்கும் உண்மை விழுமியமே வாழ்வியலுக்கு வேர். மழையின் வரவும் வரையின் சிறப்பும் உழவினை மேம்படுத்தும் ஊரில் விழாவும் எழுச்சியுடன் வேளாண் வளர்ச்சியை மீட்டும் விழுமியமே வாழ்வியலின் வேர். நிலமும் பொழுதும் நல்லியல்பை சொல்லும், நலமாய் உறவுகளை நாடும், வளமும் பழுதில்லா மக்களின் பண்புகளை சொல்லும் விழுமியமே வாழ்வியலின் வேர். பண்பட்ட நீர்நிலம் பார்போற்றும் நுண்கலை வண்டமிழர் வாழ்முறையே வானொக்கும் விண்ணின் முழுநிலவாய் என்றென்றும் முன்னோர் நெறியே விழுமியமே வாழ்வியலின் வேர். நன்றி.
சரி, கவிதை கவிதை கொடுத்தீங்களா? சரி சரி. ஐயா, பேரறிவுடைய பேர் எழுது.
உங்க பேரை
நீங்க தான் வரணும், நீங்க தான் வரணும்.